ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான விஷயம் என்னென்னா, நைட்டு வந்துட்டு திடீர்னு ஒரு சண்டை வருது. என்னென்னா, விஷ்ணுக்கு திடீர்னு அர்ச்சனா மேலே செம்ம கானில் இருக்கார். காரணம் உங்களுக்கே தெரியும். நம்ம விஷ்ணு வந்து Poornima வை பற்றி அங்கே வந்துட்டு அந்த ஒரு நரேஷன் சொல்லியிருக்கும்போது அவங்களுடைய டீம், அந்த பி டீம் வந்துட்டு அக்ரி கொடுத்துருப்பாங்க. பட் அர்ச்சனா டிஸ்அக்ரி கொடுத்துருப்பாங்க. காரணம், அவர் ரொம்ப பர்சனலாக பேசியிருந்தார், Poornima பர்சனலாக தான் பேசியிருந்தாங்க. அதனால் வந்துட்டு அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து டிஸ்அக்ரி தான் வந்துட்டு நம்ம அர்ச்சனா வந்து கொடுத்துருந்தாங்க. அது அவருக்கு காண்டாயிடுச்சு. அதனால் கூப்பிட்டு கூப்பிட்டு நிறைய இடங்களை பேசிட்டு இருந்தாப்புல என்னென்னமோ கன்வின்ஸ் பண்ணார். பட் அர்ச்சனா கடைசியில் வந்து சூப்பராக சொன்னாங்க. என்னன்னா, ப்ரோ தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னும் போது அவர் அப்படி வா வழிக்கு அப்படின்னாரு. கடைசியில் ஆனால் உங்கள் கேம் எனக்கு பிடிக்காதுன்ட்டாங்க. ஏன் அப்படின்னா, அர்ச்சனா கிட்டேயே அவ்வளோ பேச்சு பேசின இவர் திடீர் திடீர்னு ஒரு மாதிரி வந்துட்டு வார வாரம் பண்ணிட்டு இருக்காப்புல. இதை தான் நம்ம வந்துட்டு முதல்ல சொல்லிட்டு இருக்கோம். அதனால தான் அவருக்கு பேர் பச்சோந்தி. எப்போ எந்த டீமில் இருப்பானே தெரியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அங்கே அடிப்பார், அங்கேருந்து இங்கே அடிப்பார். அதனால தான் Poornima வுக்கும் மாயாவுக்கும் அவரை பிடிக்கவே இல்லை. சரிங்களா? ஏன்னா Poornima வும் மாயாவும் விஷ்ணுவும் சேர்ந்து நிறைய சதிகள் பண்ணுறாங்க. ஆனால் அந்த சதிகள் வெளியே வரும்போது Poornima மாயாவும் மட்டும் அடி வாங்குறாங்க, விஷ்ணு தப்பிச்சுக்கிறாப்புல. அதனால் அவங்களுக்கு காண்டு. இப்போ என்னென்னா, இந்த மாதிரி அர்ச்சனா சொன்னதுலேருந்து அர்ச்சனா வந்துட்டு பார்க்குற இடமெல்லாம் விஷ்ணு கலாய்ச்சிட்டு இருந்தார். நேற்று நைட்டு உட்காந்து எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது அர்ச்சனா டான்ஸ் பண்ணுற விஷயங்களை வந்து கலாய்க்க ஆரம்பிக்கிறாப்புல நம்ம விஷ்ணு. அதாவது அர்ச்சனா வந்துட்டு அங்கே மிரர் பார்த்து டான்ஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி பெட்ரூமில் மிரர் பார்த்து டான்ஸ் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மிரருக்கு மேலே கேமரா இருக்குது, கேமராக்காக தான் இவங்க பண்ணுறாங்க, கேமராவில் பதிவு பண்ணுற விஷயங்களை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை எடுத்து வச்சோன்னே இவங்க காண்டாயிட்டாங்க. இன்னும் எப்போ பார்த்தாலும் நான் கேமரா கேமரான்றீங்க அப்படின்னா, ஆமாம் நீங்கள் தான் வந்துட்டு ஒரு நாள் சொன்னீங்க, இந்த இடத்துலேருந்து பேசுனா, அதாவது ஸ்மால் பாஸ் வீட்டு அந்த காம்பவுண்ட்லேருந்து பேசுனா எது பண்ணாலும் டான்ஸ் பண்ணாலும் கிளியராக வந்து அந்த ஷார்ட் விழுகும்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு ஆரம்பிக்கும் போது இவங்க புடிச்சிட்டாங்க. இதை பாருங்கள், நீங்கள் வந்து எதுக்காக எம்எல்ஏ காண்டா இருக்கீங்கன்னு தெரியுது. நான் அன்றைக்கி வந்து டிஸ்அக்ரி குத்ததுலேருந்து நல்லாவே கிளியராக தெரியுது நீங்கள் வந்து எம்எல்ஏ காண்டா இருக்கீங்கன்னு. அது எப்படி நீங்கள் மட்டும் ஒரு வாரம் வந்து சைல்டு மாதிரி இருக்கீங்க, ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மாதிரி மாறுறீங்க, ஒரு வாரம் பார்த்தா நிறைய டெரர் பீஸ் மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சு செய்கிறாங்க. இவர் இல்லைம்மா இது மாதிரி சொன்னேன் அந்த மாதிரி சொன்னேன் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் நீ சொன்ன ஜோக்கெல்லாம் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சா, நான் சிரிக்கணும் என்னென்னமோ பேசுகிறாரு. அவங்க வச்சு செய்கிறாங்க. அதுக்கப்புறம் மனுஷன் பாவம் இதுக்கு மேலே இருந்தால் வந்துட்டு நம்ம டங்குவார் அறந்துன்ட்டு எம்மா தாயை ஆளை விடுன்னு சொல்லிட்டு கம்முன்னு இருந்துச்சு உள்ளே போயிட்டார். இது தேவையா? இப்போ தான் விஷ்ணு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கை கூடி வருது. அதாவது எப்படி மாயா பாருங்க, அந்த பட்டி அடித்து நம்ம அர்ச்சனாக்கு சொம்பு தூக்கி அர்ச்சனாவோட ஃபேன்ஸ்லாம் டப்பால்னு இழுத்தாங்க. அந்த மாதிரி வந்துட்டு ஒரு கிளவரே வந்துட்டு இவருக்கு இல்லை. பயவில் போயிட்டு அர்ச்சனா கிட்ட வந்து கன்வின்ஸ் பண்ணும்போது அவங்க கன்வின்ஸ் ஆகணும்னா திரும்ப கன்வின்ஸ் பண்ண இல்லை கம்முன்னு போயிடணும். அதை விட்டுட்டு அந்த காண்டில் இங்கே வந்து பேசினாரு, வச்சு செஞ்சு விட்டாங்க இந்த அம்மா. பாவமாக இருந்தது. அதுக்கப்புறம் வேற பக்கத்தில் இருக்கிற தினேஷ் வேற பால் குடிக்கிறியா அப்பான்னு கேட்டார் பாருங்க. இன்னும் காண்டாக்டர் நான் உள்ளே போகிறேன், எனக்கு தேவையே கிடையாதுன்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், அர்ச்சனா மேலே விஷ்ணுக்கு திடீர்னு ஒரு காண்டு வந்திருக்கு, அது கிளியர் கட்டாக தெரியுது வெளிப்பட. காரணம் அந்த டிஸ்அக்ரி சொன்ன விஷயங்கள் எப்படி வந்து Vichithra க்கு Poornima மேலேயும் மாயா மேலேயும் எஸ்பெஷலி Poornima வில் செம்ம காண்டில் இருக்காங்க. அதனால் அப்பப்போ சண்டை வந்துகிட்டே இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து விஷ்ணுக்கு அர்ச்சனா மேலே வந்திருக்கு காண்டு. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.